அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் கொத்தமல்லியை பற்றி பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி சேர்க்காத உணவுகளே கிடையாது. ஏன்னா கொத்தமல்லி விதைகள் வந்து தனியா, அதுதான் வந்து சாம்பார் வைக்கிறது, ரசம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தமிழரோட உணவுகளை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. உலகத்திலேயே வந்து எது பெஸ்ட்டான உணவு முறை அப்படின்னு அனலைஸ் பண்ணல சவுத் இந்தியன் ஃபுட்டு தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அதுதான் வந்து கம்ப்ளீட் காம்போவாக இருக்கும். செரிமானத்துக்கு உண்டான விஷயங்களை வந்து அது வந்து கொடுக்கும். இதில் மிக முக்கியமாக சேர்க்கப்படுவது இந்த கொத்தமல்லி, தனியாலாம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அன்றாட உணவுகளை வந்து நம்ம சேமிக்கிறோம், சேர்த்துக்கிறோம். அதே போல் வந்து கிச்சனில் வந்து இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும், பெரிய அளவுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து அந்த கிச்சனில் இருக்கிற மூலிகைகளுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அதில் மிக முக்கியமாக அதிகமாக பயன்படுத்துறது இந்த கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி வந்து இந்தியாவோட வேத காலத்துக்கு முன்னாடி வந்து இந்த பயன்படுத்துறது தான். அந்த அளவுக்கு ரொம்ப பழமையான ஒரு மூலிகை வந்து இந்த கொத்தமல்லி தான். இஸ்ரேலில் வந்து தனியா விதைகளை வந்து நம்ம எடுத்திருக்காங்க. அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது 8000 வருஷம் பழமையானது அப்படி ஒரு ஆய்வு அறிக்கையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பலவிதமான புராதனமான சிறப்புகள் வந்து கொத்தமல்லிக்கு உண்டு. இந்த கொத்தமல்லியில் வந்து என்ன மாதிரி உடலுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, இது வந்து பசியை வந்து எடுக்கும், பசி தீ தூண்டின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து சரியாகவே கரெக்ட் டைமுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க, லிவர் வந்து சரியில்லைனாவும் வந்து பசி மந்தமாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி வந்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி வந்து சாறாக எடுத்துக்கலாம். கொத்தமல்லி நம்ம அந்த என்ன பண்ணுன்னா ஜூஸாகவும் குடிக்கலாம். இப்போ என்னென்னா வேறு என்ன பிரச்சனைனா அகட்டுவாய் அகற்றி செய்கை வந்து இதுக்கு உண்டு. அப்படின்னா என்னன்னு கேட்டால், நம்ம அந்த கிழங்கு வகைகள்லாம் இருக்குல்ல, உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகை சாப்பிடும்போது அங்கங்கே பிடிச்சிக்கும், கேஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகும், ரொம்ப இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களாம் வந்து கொத்தமல்லியை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அகட்டுவாய் அகற்றி செய்கை இருக்கிறதால கேஸ் பிரச்சனைகளும் மிகச்சிறந்த தீர்வாக இந்த கொத்தமல்லி இருக்குது. அதே போல் சிறுநீர் பெருக்கி செய்கையும் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, சில பேர் வந்து என்னென்னா கிட்னி பிரச்சனைகள் காரணமாக யூரின் வந்து சரியாக போகாது, கரெக்டாக வந்து அந்த ஃப்ரீக்குவெண்ட்டாக போகாது, கடைசி அந்த ட்ராப் வரும்போது ரொம்ப முக்கி போகிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கொத்தமல்லி வந்து மிகச்சிறந்த ஒரு மருந்தாகவே செயல்படுது. உடல் சூட்டை வந்து இது உண்டாக்கக்கூடியது, வெப்பம் உண்டாக்கி சொல்லுவாங்க. இது வந்து குளிர்ந்த தேகம், அதான் ரொம்ப சில்லுன்னு இருக்காங்களே, கூலண்ட்டாக இருக்கிற பாடிக்கு வந்து இந்த கொத்தமல்லி வந்து செட் ஆகாது. அவங்க வந்து அதிகமாக இதை வந்து எடுத்துக்க வேண்டாம். வேறு யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, இந்த சுவாச பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொத்தமல்லி வந்து குறைவாக தான் எடுத்துக்கணும். வேறு யாரெல்லாம் வந்து இதை அதிகமாக எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னா, உடம்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்காங்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது, அவங்களாம் வந்து கொத்தமல்லியை வந்து எடுத்துக்கலாம். தனியா விதைகளை வந்து எப்படி பயன்படுத்தலாம்னா தலைவலிக்கு பயன்படுத்தலாம். அதை பித்தத்தினால் வரக்கூடிய தலைவலிக்கு தனியா விதையை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா தனியா விதையும் சந்தனத்தையும் சேர்த்து அரைச்சி தலையில் வந்து 10 மாதிரி போடணும். தொடர்ந்து போட்டுக்கிட்டு வந்தால் இந்த பித்தம் சம்பந்தப்பட்ட தலைவலி குறையும். பொதுவான தலைவலிக்கும் இந்த தனியா விதையை பயன்படுத்தலாம். அப்போ வந்து தனியா விதையை மட்டும் அரைச்சி 10 மாதிரி போடலாம். இதுவும் வந்து ஒரு டெக்னிக் தான். அதே போல் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஆல்கஹால் யூஸ் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சாரமாக இருக்குது. பெண்களும் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்க, ஆண்களும் வந்து அதிகமாக ஆல்கஹால் சாப்பிட்ற ஒரு சமுதாயமாக இருக்குது. எந்த ஒரு பார்ட்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த ட்ரிங்க்ஸ் இல்லாமல் ஆல்கஹால் இல்லாமல் இல்லாத மாதிரி இருக்கிற சமுதாயத்தில் தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஃபேட்டி லிவர் வந்து அதிகமாக வரும், கல்லீரல் வந்து பாதிக்கப்படும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தனியா வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. அதான் டி அடிக்ஷனுக்கு வந்து தனியா வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். எப்படின்னா தனியா வந்து பவுடர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் தண்ணியில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே இருந்தால் அந்த விடணும் நினைக்கிறவங்க, ஆல்கஹால்லேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தனியா பவுடர் வந்து ரொம்ப மிகச்சிறந்த மருந்தாகவே இருக்குது. அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். வேறு யார் எடுத்துக்கலாம்னு பார்த்தோம்னா இந்த குருதி கழிச்சல்வாங்க, அதாவது டயரி ஆகும்போது பிளட்டும் சேர்ந்து போகும். அப்படி இருக்கிற கண்டிஷனில் இதே தனியா விதையை பவுடர் பண்ணி அதே போல் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் கலந்து குடித்தா இந்த பிளட்டு அந்த டயரியாவில் போகிறது வந்து ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து கொத்தமல்லிக்கு உண்டு. வேறு என்னன்னு பார்த்தோம்னா இந்த வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதால பெரிய அளவு வந்து நோய்கள் தாக்காமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து தெரியாமல் போச்சு. அப்போ சுவையின்மை, டேஸ்ட்டே தெரியாத பிரச்சனைக்கும் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் இருதயத்துக்கு வந்து மிக மிக ரொம்ப நல்லது கொத்தமல்லி தான். கொத்தமல்லி வந்து நம்ம சாறாக எடுத்துக்கலாம், கொத்தமல்லியை வந்து நம்ம சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம், கொத்தமல்லியை டீயாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பல விதங்களில் வந்து கொத்தமல்லியை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து இன்றைக்கி நிறைய உலகளவில் அதிகமாக இருக்காங்க. அவங்களாம் வந்து தனியா டீ வந்து குடிக்கலாம். அது என்ன பண்ணுன்னா டயபிட்டிஸை வந்து கட்டுக்குள்ளே வந்து வச்சுருக்கும். வேறு எப்படி வந்து தனியாவை பயன்படுத்தலாம்னா 10 கிராம் தனியா எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து ஊற வச்சிடணும் ஒரு இரவு. அடுத்த நாள் காலையில் பல்லு விளக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு தனியாவும் கடித்து நல்லா சாப்பிடணும். இது என்ன பண்ணுன்னா டயபிட்டிஸை வந்து கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் வந்து வீட்டுக்கு ஒருத்தர் வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து தனியா விதையை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து கொத்தமல்லிக்கு உண்டு. கண்டிப்பாக வந்து அந்த சிறப்புகளை தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்ல விஷயங்களை வந்து உங்களால் அடைய முடியும். நன்றி, வணக்கம்.